நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது news 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள news 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
விருதாச்சலத்தில் மகா கும்பாபிஷேகம் அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி அம்மன் உடனுறை அருள்மிகு ஸ்ரீ சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அடுத்த பரவலூர் கிராமத்தில் எழுந்தருளி அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி அம்மன் உடனுறை அருள்மிகு ஸ்ரீ சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருக்கோவில் வளாகத்துக்குள் அமைக்கப்பட்டு இருந்த யாகசாலையில் விநாயகர் வழிபாடு, கோபூஜை, தனபூஜை, மகா கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், லட்சுமி ஹோமம் செய்யப்பட்டது. இன்று யாகசாலையில் புனித நீர் வைத்து சிவாச்சாரியர்கள் சிறப்பு யாகம் நடத்தினர். அதனைத் தொடர்ந்து கணபதி பூஜை, விக்னேஸ்வர பூஜை, தீபாராதனை காட்டப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இன்று காலை 9 மணி அளவில் அருள்மிகு விநாயகர், அருள்மிகு முருகன், ஸ்ரீ மீனாட்சி அம்மன், ஸ்ரீ சுந்தரேஸ்வரர் சாமிக்கு சிவாச்சாரியர்கள் புனித நீரை தலையில் சுமந்து மூலவருக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். News 21 செய்திகளுக்காக கடலூர் செய்தியாளர் முருகானந்தம்.